திருகண்ணும்
அப்படி.
ஆனை முகமும் ஒரு கொம்பும் அகன்ற மார்பு சிறு கண்ணும் வானை போல் பெருவயரும், வானை போல் பெருவயரும் பாங்காய் அணிந்த பூநூல் அழகும் தானாய் தோன்றி தயவாய் வாழும் விநாயகனை, தானாய் தோன்றி தயவாய் விநாயகனே, நானே உனது பாதம் பணிந்தேன், நானே உனது பாதம் பணிந்தேன். நாவில் வந்துதித்தருள்வாய், நாவில் வந்துதித்தருள்வாய் நாயகனே, விநாயகனை, விநாயகனே, விநாயகனே.
நான் தரரி நன்னா மூலப்பரம்பொருளே முக்கணனே வெற்றி விநாயகனே சக்தி விநாயகனே, உன் பொன்னடி கமலத்தை, உன் பொன்னடி கமலத்தை போற்றுகிற நாயகா வருக வருகவே வருகவே. தனன்னா தனன்னா நா.
முருகனை செந்தில் முதல்வனை,
முருகா முருகா.
முருகனை செந்தில் முதல்வனை மாயோன் மருகனே,
அப்படி. அழகு.
மாயோன் மருகனை ஈசன் மகனே ஒரு கையல் தம்பியே, ஈசன் மகனே ஒரு கையல் தம்பியே, முருகா உன்னுடைய, முருகா உன்னுடைய தண்டை கால் பாதம் வழியிடாமல், முருகா உன்னுடைய தண்டை கால் பாதம் வழியிடாமல், ஏ முருகா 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 வருகவே வருகவே வருகவே.
வருகவே.
வருக வருகவே. சேந்தனை கந்தனை கந்த கடம்பனே, கார்முகில் வாகனனே, தமிழுக்கு முதல் எழுத்தாக இருக்கும் என் திருச்செந்தூர் வையாரா, சேவல்கொடி பதிகாரா, சுறாமியை எதிர்த்த என் வடிவேலனே, பால சுப்பிரமணியனே, வருக வருகவே வருகவே.
ஈசான பார்வையில இருந்து,
ஆமா.
ஈசான பார்வையில இருந்து கொண்டு நல்ல வரமும் பெற்று மாசான முத்து என்னும், மாசான முத்து என்னும்
பெற்று அப்படி
என் மன்னன் சீவலப்பேரி சுடலை மாடனாய் அவதரித்த என் ஆண்டவனான சிவசுடலை சீவலப்பேரி மாயன் வருகவே.
அவதரித்த சுடலை
மாயன் இது வேளை இது சமயத்தில் வருக வருகவே வருகவே.
மூவாறு கூடிரும் முக்கூடல் பதிக்காரன் அழகரோட வாசலிலே நிலையம் பெற்று சிவன பேரிட்டு சிவன் சுடலையாக இருந்து சீவலப்பேரி போனதினால் சிவ சுடலை சீவலப்பேரி மாடன் என்று கூத்த பேரு வாங்கினேன்.
படுதல
என் பேச்சு மகன் சிவசுடலை வருகவே வருகவே.
கடலென்ற.